வணக்கம் நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம Water Tank, அதாவது வெயில் காலம் வந்துடுச்சு, எங்கள் தெருவில் வந்து தண்ணி இல்லை, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது கவர்மெண்ட்லேருந்து ஒரு வாட்டர் டேங்க்கு, பிளாஸ்டிக் தண்ணி தொட்டியோ ஒரு டேங்க் மாதிரி வீட்டுக்கு வெளியே கட்டிட்டாங்க. அது நம்ம வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா? வீட்டுக்கு வெளியே Water Tank, அதாவது கவனிக்கணும், வீட்டுக்குள்ளே நம்ம மேல் மாடியில் வைக்கிறோம் அது வேறு விஷயம். வீட்டுக்கு வெளியே தெருவில் வந்து Water Tank வைக்கிறாங்க, தண்ணி தொட்டி வைக்கிறாங்க, அல்லது இது சில காலத்தில் ஒரு போரிங்கை போடுவாங்க வீட்டுக்கு வெளியே. இந்த மாதிரி ஒரு வாட்டர் டேங்க்கு வைக்கும் பொழுது அது நமக்கு பாதிக்குமா? அது நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியே இருக்குது பாருங்க. தண்ணீர் தொட்டி, அதாவது ஒரு கட்டடம் மாதிரி கட்டிட்டு பில்லர் மாதிரி கட்டி மேலே டேங்க் மாதிரி வச்சுட்டா அது பிரச்சனை கொடுக்காது. ஆனால் அது நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு பக்கத்தில் இருந்தால், அதுக்கு நான் வாசல்லேருந்து சொல்கிறேன், அதாவது நம்ம வீடு வந்து கிழக்கு வாசல் வீடு, கவர்மெண்ட் Water Tank வந்து வீட்டுக்கு தென்கிழக்கில், நம்ம வீட்டு கிழக்கு வீடாக இருக்குது, அந்த டேங்க்கு தென்கிழக்கில் வந்து வச்சிட்டாங்க அப்படின்னு பட்சத்தில் நம்முடைய வாரிசுகளுக்கு கோபம் வரும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் உள்ளன. சிறிய பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் வீட்டில் இருந்தால், அதாவது ஒரு வயசுலேருந்து எட்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள் நம்ம வீட்டில், எல்லோர் வீட்டிலும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு தீவிரமான ஜுரங்கள் வரும். அந்த ஜுரம் வந்து தலையில் ஏறுற மாதிரி, ஃபிட்ஸ் வர மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் உருவாகும். இரண்டாம் மகனுக்கும் முதல் மகனுக்கும் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது Water Tank நம்ம வீட்டுக்கு, நான் சொல்கிறது கவனிங்க, வீட்டுக்கு வெளியே Water Tank, அதுவும் தென்கிழக்கில் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். அதே நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் இருந்தால் சந்தோஷம் இருக்கும், பண வசதி இருக்கும், சுகம் இருக்கும், நம்ம வீட்டில் பண நல்லாவே நல்லதெல்லாம் நடக்கும் என்று சொல்லுவேன். இப்பொழுது தெற்கு வாசல் வீடு, தெற்கு வாசல் வீட்டு, அதாவது நம்ம தெரு வந்து கிழக்குலேருந்து மேற்காக இருந்ததுன்னா அந்த தெருவில் வந்து பாதி வீடு வந்து தெற்கு வாசலாக இருக்கும், பாதி வீடு வந்து வடக்கு வாசல் வீடாக இருக்கும். தெற்கு வாசல் இருக்குது நமக்கு, தெற்கு மத்தியம் இருந்தால், தென் கிழக்கு இருந்தால், எந்த வாசல் இருந்தாலும் தெற்குல நமக்கு வாசல் இருக்குது. இப்போ தண்ணி தொட்டி நம்ம வீட்டுக்கு வெளியே தென்மேற்கில் வச்சுட்டாங்கப்பா. தென்மேற்கில் தண்ணி தொட்டி வச்சால் நம்ம வீட்டில் சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகும்.
நம்ம வீட்டில் வந்து கிட்னி சம்பந்தமான பிரச்சனை உருவாகும். நம்ம வீட்டில் வாரிசுகள் திடீர்னு நமக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடி விடுவார்கள். சில வாரிசுகள் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது போய் சிக்கல்ல மாட்டிக்கொள்வார்கள். அதே அந்த டேங்க் வைக்கும்போது ஏதாவது ஒரு பள்ளத்தை தோண்டி அதில் ஏதாவது ஒரு அந்த பள்ளமாக இருந்தால் அதில் தண்ணி தங்கிடுச்சுன்னா இன்னும் மோசம். நம்முடைய வாரிசுகள், சின்ன சின்ன வாரிசுகளுக்கு திடீர் திடீர்னு பெரிய பெரிய விபத்துகள் எல்லாமே உருவாகும். நீங்கள் அதே தென் தெற்கு திசை வாசலாக இருக்குது, தெற்குக்கு மத்திய பகுதியில், அதாவது நம்ம வீடுக்கு மத்திய பகுதியில் டேங்கை வச்சுட்டாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது பெண்களுக்கு ஆரோக்கியம் கெடும், நம்ம வீட்டில் இருக்கிற மருமகளுக்கு ஆரோக்கியம் கெடும், நீங்கள் சமையல போகிறீங்க உங்கள் ஆரோக்கியம் கெடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யாராவது வயதான அப்பா அம்மா தாத்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட்டோ கால் வீட்டில் வழக்கி விழுந்து கை கால் ஒடிகிற அளவுக்கு எல்லாமே பிரச்சனை கொடுக்கும். அதே தெற்கு திசையின் தென்கிழக்கில் தெற்கு திசையின் தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருந்தால் கண்டிப்பாக முதல் மகனுக்கு பெரிய விபத்து இருக்கு என்று அர்த்தம் ஐயா. தெற்கில் தென்கிழக்கில் இருந்தால். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பெண்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த் ப்ராப்ளம், தீவிரமான ஜுரம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ளன. இப்பொழுது மேற்கு திசையில் வரலாம். மேற்கு திசை வாசல் நம்ம வீட்டுக்கு இருக்குது, அதில் தண்ணி தொட்டி வைக்கிறாங்க. வடமேற்கில் வச்சிட்டாங்க. வடமேற்கில் வச்சா தூக்கம் குறையும், பேய் பிசாசு எல்லாம் தெரியும், சிந்தனை அதிகமாக இருக்கும், ஏதாவது ஒரு மனநோய் இருந்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒரு மனநோய் இருந்து கொண்டே இருக்கும். என்ன செய்யறது? அதை நம்ம திடீர்னு கவர்மெண்ட் வச்சுட்டாங்க இல்லையா, மாற்ற முடியாது இல்லையா? அது வச்சா இந்த மாதிரி பலன். அதே மேற்கு மத்திய பகுதியில் இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. மேற்கு மத்திய பகுதியில் இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் அதை வந்து நம்முடைய வீட்டில் இருக்கிற வாரிசுகளுக்கு ஏதாவது கெட்ட பலன்கள் கொடுக்கும். சில பேருக்கு சந்திரன் சரி இல்லை என்றால், சந்திரன் ஜாதகத்தில் சரி இல்லை என்றால் இவர்களுக்கு சரியான தூக்கம் வராது. ஏதாவது இப்பயே இருக்கிற பசங்கள்லாம் மொபைல் பார்க்குறாங்க, இந்த மாதிரி வீட்டில் அதிகமாக பார்த்துட்டு ஏதாவது தூக்கத்தில் வளவளவலன்னு பேசுவாங்க. அதே மேற்கு சாய்ந்த தெற்கு திசையில் வெஸ்ட் ஆஃப் சவுத் வெஸ்டில் இருந்தால் அந்த வீட்டில் பணம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பெரிய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் வீட்டில் அப்பாவும் இருக்காங்க, மகனும் இருக்கான் அப்படின்னு சொன்னால் அந்த மகனுக்கு வயசு நாற்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அவருக்கு ஹை சுகர் வர்றதுக்கும் கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. பாருங்கள், இது மேற்கு திசையில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போது வந்து நம்ம வடக்கு திசைக்கு வந்துடுறோம். வடக்கு திசையில் வடமேற்கில், வடக்கு திசையில் வடமேற்கு, north of west, west of north west அப்படின்னு சொல்லும் பொழுது அது நன்மைதான். ஆனாலும் நன்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது மேற்கு பாகத்தில் அதிகமாக தண்ணீர் இருந்தால், நம்ம செவுரை ஒட்டி தண்ணீர் இருந்தால் வீட்டில் மூட்டு வியாதி அதிகமாக இருக்கும். ஆர்த்தரைட்டிஸ் வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நம்முடைய அண்ணன் தம்பிகள் வீணாக விவாதமாக சொத்து பற்றி பேசுவாங்க. வீட்டில் ஒரு சோம்பேறி இருந்து கொண்டே இருப்பான். இப்போ ரெண்டு மகன் இருந்தால் ஒரு மகன் வந்து அம்மா பேச்சை கேட்டுட்டு வீட்டில் தூங்கிட்டு என்னம்மா எனக்கு கொடு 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 அப்படின்னு பணத்தை பிடுங்கிட்டு பணத்தை செலவு பண்ணுறவனாக இருப்பான். வடக்கு திசையின் மத்திய பகுதியில் இருந்தால் நன்மை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். வடகிழக்கில் இருந்தால் பூர்ண சந்தோஷம் இருக்கும், லாபம் இருக்கும், பண வசதி இருக்கும், மனநோய் இல்லாமல் இருப்பீங்க. வீட்டில் எல்லோரும் சந்தமாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது இந்த வாட்டர் டேங்க் வச்சால் நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் வர்ற மாதிரியோ வடக்கில் வர்ற மாதிரி இருந்தால் நமக்கு சந்தோஷம். அதே தென்கிழக்கு தெற்கு ராகுவினிடம் நார்த், அதாவது சவுத் வெஸ்டில் இருந்தால் அது நமக்கு தீமையே செய்யும். இதுக்கெல்லாம் பரிகாரமே கிடையாது. அதனால் டேங்க் வைக்கிறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள கை எடுத்து கும்பிட்டுட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி அதை சரியான இடத்தில் வைக்கிறதுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.